நான் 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 வந்து ஆஹா ஓஹோ சூப்பர் பத்தாயிரம் கலெக்ட் பண்ணணும் சொல்ல மாட்டேன் ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஒன் ஃபிஃப்டின்னு இஸ் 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 நோ ஈஸி ஃபீட் சச் அ எந்த ரோலில் என்ன நடிச்சாலுமே ஆல்வேஸ் காட்டன் டு ஹார்ட்ஸ் நெக்ஸ்ட் ஆஃப் கால் சரத்குமார் சார் எல்லாருக்கும் வணக்கம் திருநிதி செல்வத்துக்கு முக்கியமாக வணக்கம் ஏன்னா கொஞ்சம் செல்வது இருக்கிறார் அவர் பக்கத்தில் இருக்கிற அதோட பெரிய மயக்கத்தை இருக்காரு இது எதுக்கு வச்சிருக்கேன்னா இந்த கதையோடு ஒன்றி போயிட்டேன் மறந்துடக்கூடாதுன்னு கையில் வச்சிருக்கணும் ஏன்னா அவங்க மென்டல் அவங்க அதை பற்றி சொல்லிருக்கணும்னு இருக்காங்க இது யாருக்குன்னு சொல்லலை நீங்கள் சொல்லிவிட்டு கடைசியில் யாருன்னு சொன்னாட்டே அப்புறம் உங்களுக்கு சார் இப்போ கேட்பார் தேவராஜனை யார் சார் சொன்னாங்களே பிரியதர்ஷினி மேடம் நீங்களா சார்னு கேட்டாரும் கேட்பார் அதுக்கு தயாராக இருக்கார் அவர் சிவ லப்பி தேங்க் தி ப்ரொடியூசர் நீங்களாம் என் குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் அதற்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் ப்ரொடியூசர் சலில் தாஸ் அவரை வந்து இது நாலாவது தடவை பார்க்குறேன் படம் முழுசாக பார்த்தா இப்போதான் நாலாவது தர பார்க்கறேன் நடுவில் வரதுன்னு இல்லை பார்க்கறது இல்லை ப்ரொடியூசர் எங்கேயும் இருக்காருன்னு தெரியும் எங்கே இருக்கான்னு தெரியல பட் இருந்தாலும் டோட்டல் பேக் போன் ஆஃப் திஸ் ப்ராஜெக்ட் சலில் தாஸ் ஹேவிங் கான்ஃபிடன்ஸ் இந்த சென்ட் ஆஃப் ப்ராஜெக்ட் ஏன்னா சாது தமிழ் தெரியாதனால கொஞ்சம் ஆங்கிலத்தை கலந்து நான் பேசிவிடுகிறேன் மன்னிக்க வேண்டும் டேரக்டர் ஷியாம் பிரவீன் மேடையிலேயும் வந்து ரெண்டு பேர் ஒன்றா பேசுகிறது பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ ஒற்றுமையான ஒரு சகோதரர்கள் அவர்கள் சொல்ல முடியும் டெடிக்கேட்டட் டு த கோர் அவங்களுக்கும் ஒரு சிறந்த வாழ்க்கை திரையுலக வாழ்க்கை அமையும் இந்த பயணம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன் இன்ட்ரஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங் தியோபி விக்ரம் நீங்கள் விக்யோசிட்டு வந்திருக்கீங்க முதல்ல நான் ஒரு ரொம்ப அழகாக செட்டாக இருக்கிறேன் அங்கெல்லாம் அப்படி செட்டில் அப்படி இல்லையே கேப்லாம் போட்டு முடியலாத மாதிரி வந்தார் ஆனால் இன்றைக்கி முடியோடு வந்திருக்காரு முடியோடு ஸோ தென் ஃபுல் ஒர்க் வைக்கிற நான் வந்து அப்படி பார்க்குறேன் ஃபுல் ஃபைனில் ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது சரி டீசர் பார்க்கும்போது சரி இல்லை சரி இன்ட்ரெஸ்டிங் ரைட்டர் கமலா ஆல்கமிஸ் சொன்னோன்னே நான் வந்து கமலா ஆல்கமிஸ் யாரும் ஒர்க்கே பண்ணல நம்ம கூட யார் இது கமலா யார் இது ஆல்கமிஸு தேவராஜன் கமலான்றது இங்கே போட்டிருக்கோம் வாஸ் பேர் கமலா வேறு ஆல்கம வேறுன்னு நினச்சிட்டா முதல்ல ஆனால் தேவராஜன் அப்படி இருந்து பார்த்துட்டு இருக்காது கேள்வி கற்றுக்காரு அந்த ஆனந்த தான் எங்களுக்கு அவர் தெரியும் அது எப்படி பேரை மாற்றியிருக்கான்னு தெரில ஆல்கெமிஸ்ட் தான் தெரியல ஓகே பட் மியூசிக் ஆஃப் இந்த பாஸ்கர் இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா பண்ணியிருக்காரு நானா படத்தை பற்றி சொல்லி நாலா படம் நாலானு ஒரு படம் நடிக்கலையே ஒரு கன்ஃபியூஷன் உட்காந்துருந்தேன் நானா நானா சசிகுமார் நடித்த படத்தை தான் சொல்லியிருக்கீங்க நீங்கள் அதனால் அதை தெளிவுபடுத்திக்கிறேன் அப்புறம் அந்த படத்தில் சுரேஷ் மேன் ஆஃப் ஃப்யூ வேர்ட்ஸ் ஒரு கோவம் அவர் மேலே எனக்கு இப்போது இன்றைக்கி வந்த பிறகு தான் அவர் எல்லாருக்கும் வாட்ச் பர்சன் முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க எனக்கும் கொடுத்துருங்க சுரேஷ் இந்த மாதிரி ஓரவஞ்சனம் பண்ணாதீங்க ஆனால் ரொம்ப நீண்ட கால நட்பு எனக்கு இருக்குது அவங்க கூட இன்றைக்கி நடித்தவங்க எல்லோரும் பற்றி தான் ஷிஜா ரோஸ் பேசிட்டாங்க குமார் நடராஜன் சார் உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க சார் படத்தில் நான் பார்த்தேன் பிரியதர்ஷினி ராஜ்குமார் மை டாக்டர் அவங்களுடைய வாய்ஸாக நீங்கள் கேட்டிருப்பீங்க பேபி ஆலியா இந்த ஃபியூச்சர் ஸ்டார்னால் நிச்சயமாக ஆலியா ஒரு வெரி டேலண்டட் பர்சன் இந்த ஒரு பிரதர் அங்கே நிறைய ரீல்ஸ் பார்த்த சம்டைம்ஸ் ஸ்ட்ரெஸ்ஸான காலங்கள் சும்மா நைட்டில் ஈவினிங்லாம் உட்காரும் போது ஆலியாவோட ரீல்ஸ் பார்த்தாலே ஜாலியாக இருக்கும் இதை ஒரு காமிக்கல் பண்ணிவிட்டு அதை ஆச்சும் பண்ணிகிட்டு இருப்பாங்க அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க மகிழ் வைப்பதற்காக மாகராஜன் ஸ்ரீகுமார் வரல இனியா வரல அப்புறம் த ஜிஆர்ஆர் மூவிஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வீரராகவன் சார் இங்கே வரல ரேலி அவரை வந்து பாராட்டணும் தியேட்டர் ரிலீஸ் பண்ணுறதுன்றது இன்றைக்கு சாதாரண விஷயம் கிடையாது இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை நான் தியேட்டரில் நினச்சி நானே வந்து ரிலீஸ் தரேன்னு சொன்னதுக்கு அவருக்கு என்னுடைய நன்றி யார் பேரை மட்டும் தான் மன்னிச்சுருங்க எங்க சார் வாங்க சார் கூட்டத்தை கூட்டத்தில் போய் உட்காந்துருக்கீங்க நீங்கள் வீரமானவராக இருந்துட்டு அங்கே போய் உட்காரலாமா சார் மிஸ்டர் வீரராகவன் சார் அப்புறம் என் கூட நினச்ச இன்னொருத்தர் இருக்கார் அவருக்கு நன்றி சொல்கிறேன்னு சொன்னி யாருன்னு தெரில ஏன்னா குழந்தைக நான் தான் படத்தில் போலீஸ் நான் ஓ சாரி மறந்துட்டேன் சார் மெமரி சார் சாரி சார் ஞாபகப்படுத்துகிறேன் சார் பார்ப்பேன் இந்த கதை சொல்கிறதுலேருந்து பார்க்கும்போது நான் வந்து ஆஹா ஓஹோ பிரம்மாண்டம் சூப்பர் ஹிட்டு பத்தாயிரம் கோடி கலெக்ட் பண்ணணும் நான் சொல்ல மாட்டேன் இது வந்து ஒரு கதை சொல்லும் போதே இட் ஆஸ் காட் அ ஜனர் கிரிமினல் ஸ்டோரி நிறைய பேர் இப்போ வந்து கிரைம் த்ரில்லர்ஸ்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க நிறைய கிரைம் நடக்குது தமிழ்நாட்டில் எல்லாத்துலேயும் கொலை நடக்குது சொந்த கொலைகள் எப்படி நடக்குது எதுக்காக நடக்குது அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு க்ரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் ஜானர் நிறைய பேர் என்கிட்டையும் கேட்டாங்க இதெல்லாம் போர் தொழில் மாதிரி இருக்குது அப்படின்னாங்க அந்த பீரியடில் வந்த எல்லாருக்கும் மைண்டில் வந்து ஒரு கிரைம் அண்ட் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜானர் நல்லாயிருக்கும்னு நினச்சி நட்ட பல பேர் வந்து கதை சொன்னதில் ஒன்று வந்து ஸ்மைல் மேன் அண்டு மொதல் நாள் அவங்கள பார்க்கும் போதே அண்ட் பிரவீன் இந்த டெடிகேஷன் தான் பார்த்தேன் ஏன்னா ரிசல்ட் வந்து தேவர்கிட்ட தான் இருக்குது கடவுள்கிட்ட தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் டெடிகேட்டடாக எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம் இந்த ரிசல்ட் ஆடியன்ஸ் தான் பார்க்கணும் ஏன்னா எவ்ரிபடி ஸ்டேஜ் டிஃபர்ஸ் எனக்கு பிடிச்சது அவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம் ஒருத்தருக்கு அமிர்தமாக இருக்கும் அதே அமிர்தம் இன்னொருத்தருக்கு விஷமாக இருக்கும் அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முயற்சி கடுமையான உழைப்பு இந்த படத்தை திரைத்து பின்னாடி இருக்குது வேறு ஒரு வித்தியாசமான பாத்திரம் அதுவும் சுரேஷ் கூட நடித்தது சுரேஷ் நானும் ஃப்ரெண்ட்ஸு படத்தில் பார்த்துருப்பீங்க ட்ரெயிலர்லேயே சுரேஷ் ஒரு படம் வந்து இயக்கிறார் இப்போது அதையும் வந்து கால்ஷீட் கேட்டிருக்காரு நினைக்கிறேன் மைண்ட் வாய்ஸ் சொல்லுது எனக்கு என்ன வாட்ச் தான் தரல அதையாச்சும் தாங்க சுரேஷ் ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் த வே இட் டேக்கன் சொன்ன கதையை மாறாமல் ஸ்கிரிப்டில் இருந்து மாறாமல் ஒரு குழப்பமெல்லாமல் எடுத்தாங்கன்னு சொல்லலாம் சம்டைம்ஸ் யூ கெட் கன்ஃப்யூஸ்ட் அலாங் தி வே ஏன்னா அந்த போர் தொழில் அப்புறம் பரம்பூரில் நிறைய படம் என்னுடைய படமே போலீஸ் ஆஃபீஸர்ஸ் படம் வந்துடுச்சு ஸோ அதுக்கும் எதுக்கும் வித்தியாசம் இருக்கணுமே அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது ஆஃப் ஆஃப்கோர்ஸ் லாஸ் ஆஃப் மெமரி பர்சன் வந்து இஸ் மெமரி அவரால் ஒரு கேஸை சால்வ் பண்ண முடியுமா முடியாதா ஏன்னா அவரே டூ இட் தான் கதை அவரே கொலை பண்ணிட்டு மறந்துட்டாரா அப்படி இருக்கலாம் அப்புறம் தான் தெரியும் அவரே வந்து அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காருன்னு இந்த கதையும் சொல்லிவிட்டேன் சாரி தப்பாக இருந்துச்சு கதையும் சொல்லிட்டேன் இருக்கடை தானே ஸோ ஒரு நல்ல முயற்சிக்கு உங்களுடைய அன்பு ஆதரவு என்ற மொழி இருக்க வேண்டும் நல்ல உழைப்பு நூற்றி ஐம்பதாவது படம் நான் ஆரம்பிக்கும் போது நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது இல்லையே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் அதை பேச சொல்லிடுறேன் போய் சொல்லிட்டேன்னு ஆனால் இது சரிவிக்கும் போது நூற்றி ஐம்பதாவது படம் காலத்தாமதாக வந்த மாதிரி வேர்ட் த திஸ் வில் பி மை ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி எத் ஃபிலும் ஸோ அந்த வாழ்க்கை பயணத்தில் வந்து நூறு தாண்டுறது எழுபது தாண்டுறது இருபத்தஞ்சி தாண்டுறது ஐம்பத்தாண்டது நூறு நூற்றி ஐம்பது போது ஸ்டில் ஐ எம் ரெலவெண்ட் இன் திஸ் இண்டஸ்ட்ரி இஸ் மீ கோயிங் இன் திஸ் இண்டஸ்ட்ரி இந்த அளவிலும் வந்து உழைக்க முடியுது இறைவன் அந்த அருள் போது ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சி பிறந்து பல படங்கள் பண்ணிகிட்டு இருக்கேன் உங்களுடைய ஆதரவுடன் லைஃப்பில் அந்த பிகினிங் எல்லாம் பார்த்துட்டுருக்கீங்க எனக்கு என்ன ஒரே ஆச்சரியனா இந்த ஒரே இந்த ப்ரெஸில் வந்து என்னுடைய சகோதரர்கள் எல்லாருமே திரைநீதி செல்வம் உட்காந்துருக்காரு அப்புறம் வந்து நெல்லையே உட்காந்துருக்காரு நெல்லை சுறுசுறுப்பாக இருக்கார் சுந்தரராஜன் சொந்தராஜ் சுறுசுறுப்பாது சாப்பிட போகிறவருக்கு தேவி மணிங்க ஆ சரி சரி அவரும் சுறுசுறுப்பாக இருக்காரு அதனால் உங்களை தான் பார்க்கும்போது அந்த நாள் ஞாபகம் தான் சொல்லணும் யூ ஆல்வேஸ் பீன் வித் மீ என்னை தொடர்ந்து பார்த்து ரசித்து எனக்கு அந்த சுப்ரீம் ஸ்டார் டைட்டில் கொடுத்த தேவிமணி மணி அதை மறக்க முடியாது நான் சுப்ரீம் ஸ்டாராக இல்லையான்னு எனக்கு தெரியாது பட் என்னை வந்து அன்போடு குறையினர்களை வந்து தைரியமாக சொல்லக்கூடிய தான் எனக்கு என்றைக்குமே என்னுடைய வாழ்க்கை பயணித்துருக்காங்க என்ன தலைவர் அந்த மாதிரி படத்தை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்பாங்க பெட்டராக பண்ணலாமே அப்படிலாம் சொல்லுவாங்க அதில் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வி ஹவ் டன் அவர் பெஸ்ட் உங்களுடைய அன்பும் ஆதரவும் விரும்புகிறோம் கண்டிப்பாக தப்பு பண்ணாதுன்னு நினைக்கிறேன் பட் டன் ஏன்னா நிறைய படம் வந்துருச்சு இந்த மாதிரி கூட சொல்லலாம் ஆனால் தி எஃபர்ட் தி ஸ்க்ரீன் பிளே தி இன்வெஸ்டிகேஷன் ஸ்டைல் இட் இஸ் பீன் டன் வெல் மியூசிக் ஸ்கவர் கவாஸ்கர் பற்றி சொல்லுவேன் நல்லா பண்ணியிருக்காரு அண்டு டீசரும் நல்லா இருந்துச்சு இதுவும் நல்லா இருந்துச்சு பார்த்தா வெரி நைஸ் ரொம்ப நல்லா இருக்குது ஐ ஹோப் தம் ஸ்மைல் மேன் கீப்ஸ் தி ஆடியன்ஸ் ஸ்மைலிங் வித் அ குட் தாட் நல்ல படம் கொடுத்துருக்காங்கன்னு ஆலியா ஆலியா வந்து நான் சொன்னது எதுக்கு மேலே ஸ்பெஷலாக சொல்லுன்னா த வேஷ் இஸ் என்ன பர்ஃபார்மிங் இன் த சீன்ஸ் எனக்கு இப்போயே சொன்னால் தான் நான் பல விஷயங்கள் சொல்லி அது வந்து நிஜமாக வந்திருக்கு லைஃப்பில் ஆலியா வந்து வருங்கால ஒரு ஸ்ரீதேவியாக வந்துடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் லண்ட் அண்ட் ஐ விஷ் திஸ் லிட்டில் கேர்ள் டு அச்சீவ் கிரேட்டர் ஹைட்ஸ் இன் ஆ லைஃப் அண்ட் அதோடு உள்ள ஸ்மைலோடு ஆலியா முகத்தில் ஸ்மைலை பார்க்கும்போது நம் முகத்தில் ஸ்மைல் வருது ஸோ அவங்கள நன்றி கால தாமதமாக துவக்கிவிட்டோம் ஒன்றரை மணி நாங்கள் ஒன்று நாற்பத்தஞ்சு நான் வரும்போது அதுக்கு காரணம் மார்க் ஆர்டோடு நான் சொல்ல முடியாது நான் கிளம்புனது லேட்டு நான் பிரியதர்ஷன் சொல்லிட்டாங்க சரத்குமார் தாக்குன் போட்டுறாதிங்கப்பா அப்படி நான் சொல்லவே இல்லை மனசில் பட்டதை சொல்கிறேன் ஏன்னா அப்புறம் சொன்னாங்க சரத்குமார் வந்து பெரிய பெரிய பேசிய பிறகு ஆர்காட் ரோடில் கூட்டம் நெரிசலால் நான் காலத்தமாக வந்தேன்னு சொன்னார் அது இல்லைன்னு சொல்லி அவர் மறுத்தாருங்கலாம் சொல்லிடாதீங்க எல்லாம் செய்தி தான் எது வந்தாலும் செய்தி நான் மயில் மயில் நடக்கும்போது தான் ஃபோன் போடுங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு ரிலீஸ் வர அளவுக்கு படம் இருக்குது கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய அன்பும் ஆதரவுடனும் ஆசையுடனும் வந்து கொண்டு இருக்கிறது நன்றி வணக்கம்